அஞ்சூற்றி எண்பத்தெட்டு கோடி சேர்த்தது பெருசல்ல, எங்களுக்கு சிங்கள மக்களை காப்பாற்றி தந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஒருவரும் நம்ப வேண்டாம், பிள்ளையானுக்கு எந்தவித தண்டனையும் கிடைக்காது. ஒரு தலைமைத்துவத்தை எடுத்து செயற்பட போகும் ஸ்ரீதரன் மிக துணிவாக இறங்கி செயற்பட வேண்டிய முறைமையை தவற விட்டு விட்டார். கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சிக்கு முழுமையாக நான் ஆதரவு ஆதரவு அளிப்பது என்பதை உறுதியாக எடுத்தாலும் படம் இருக்கின்றது, வேண்டுமென்றால் நான் தரலாம், நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்தால் இப்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அதை ரெண்டையும் ஒட்டி வைக்க வேணும். அப்போதான் விளங்கும். வகுப்படுக்க வேணும் என்று சொன்னால் வகுப்படுக்கத்தான் வேணும். சிங்களவரை காப்பாற்றியவர்கள் கருணாவும் பிள்ளையானும் என்று நேரடியாக சொல்லுகின்றார்கள். ராஜித சேனரத்ன சொல்லுகின்றார். ஜனாதிபதி அவர்கள் பல விஷயங்களை கையாளுகின்றார். ஏன் இப்போ இந்த நேரம் அவருக்கு ஊடகவியலாளர்களை கையாளுவதற்கு நேரம் இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தமிழ் சகோதரர்களுக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருப்பது நான் பலருக்கு நான் என்ன செய்யப் போகின்றேன் என்ற கேள்வி இருந்தது. நான் சிறிது காலத்துக்கு முதல் ஐக்கிய ராச்சியம் யூகேக்கு போயிருந்தபோது அங்கே பலர் கேட்டிருந்தார்கள். ஒருவருக்கும் நான் இந்த விதமான என்னுடைய என்ன செய்யப் போகின்றேன் என்று சொல்லவில்லை. சில விஷயங்களுக்காக நான் காத்திருந்தேன். ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுமா? நான் ஏற்கனவே ஒரு கட்சியை கட்சியில் இருந்த நான் அதில் ஒருவேளை அவர்கள் பல விடயங்களை ஆராய்ந்து தொடர்பு கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். நடக்கவில்லை. இதை இதற்கிடையில் பலரும் பல எல்லோ உண்மையை சொல்வதாக இருந்தால் எல்லோரும் அணுகினார்கள் என்னை. இப்போது தற்போது நான் கஜேந்திரகுமார் அணியில் தமிழ் தேசிய மக்கள் குரலில் அவர்களுக்கு எனது ஆதரவை கொடுப்பதாக ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றேன். அவர்கள் இங்கே என்னோட வந்து பேசியிருந்தார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, பலரும் பேசியிருந்தார்கள், என்னுடன் வந்து கதைத்திருந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய வருங்கால என்ன மாதிரி தாங்கள் செயற்பட போகின்றோம், தங்களுடைய கொள்கைகள் என்பதை பற்றி மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசியம் என்று நாங்கள் பேசும்போது எல்லோரும் எல்லோராலும் மெச்சப்பட வேண்டியது, எந்த விதமான சலனமும் இல்லாமல் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து அதை மிக காத்திரமாக கொண்டு செல்பவர்கள் கஜேந்திரகுமார் அணி, அதாவது தமிழ் தேசிய மக்கள்.
எனவே இவற்றை தீவிரமாக சிந்தித்து நானும் இந்த வருடம் நாற்பதாவது வருடம் உதயன் பத்திரிகை, என்றைக்கு நாங்கள் தேசியத்தோடு பயணிக்க தொடங்கினோமோ இன்று வரை தமிழ் தேசியத்தோடே நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வைத்திருக்கின்றோம். எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ விதமான இடைஞ்சல்கள் எல்லாம் வந்தும் நாங்கள் எதற்கும் விட்டு கொடுக்காமல் விட்டு கொடுக்காமல் என்று சொல்லும்போது எமது ஊடகவியலாளர் பலர் பலரை இழக்க வேண்டிய நிலைகளும் ஏற்பட்டது. இருந்தும் தேசியம் தற்போது இந்த தேசியம் உண்மையில் இதை அருக பண்ணுகின்றார்கள். யார் அருக பண்ணுகின்றார்கள்? இலங்கை அரசாங்கம். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. நான் நினைக்கின்றேன் இப்போ மிக கூடுதலாக தற்போது நாங்கள் பலியாக போகின்றோம். எனவே நான் இந்த தமிழ் தேசியம் இவர்களுக்கு ஆதரவளிப்பது என்று என்று நான் ஒரு வீதம் முடிவெடுத்து விட்டேன். கேட்கலாம், தமிழரசு கட்சியை பற்றி அநேகமாக எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் விலக்கி வைத்தார்கள். நாங்கள் நாடாளுமன்றத்தில் கூடுதலான வாக்குகளை பெறக்கூடிய நிலையில் இருந்தும் அவற்றை அவர்களை எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் விருப்பமில்லை, அங்கே ஒரு தனி நபர் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த ஆதிக்கத்தின் அடிப்படையில் அவருக்கு சார்பாக சில செயற்பாடுகளும் அமைந்துவிட்டது. தொடக்கத்தில் முழுமையாக இல்லாத மத்திய குழு எப்படியோ காலப்போக்கில் அந்த மத்திய குழுவில் வைத்து தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்திவிட்டார். முக்கியமாக இந்த தலை தலைமத்துவ தேர்தலுக்கு பின்பு தலைமத்துவ தேர்தலில் ஸ்ரீதரன் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தான் வென்றிருந்தார். இருந்தாலும் பின்னர் பல சிக்கல்கள், அது உலகம் அறிந்த உண்மை. இந்த நிலையில் அவர் என்னை கேட்டால் சொல்லுவேன், அது ஒரு தனிப்பட்ட முறை. எங்களுடைய ஆளுமைகள் பற்றி நன்கு அறிந்தவர். அவர் ஒரு ஆளுமை உள்ளவர். நான் சொல்லும் தனி நபர் மிக ஆளுமை உள்ளவர். இருந்தாலும் அவர் தன்னுடைய ஏதோ ஒன்றை அடைவதற்காக, ஆனால் கொள்கை இல்லாத தீர்மானங்களாகத்தான் எடுக்கப்பட்டது. இங்கே ஒன்றை சொல்லுகின்றார்கள், பின்னர் மட்டக்களப்பில் ஒன்றை சொல்லுகின்றார்கள். இங்கே ஒருவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார்கள், அதே சந்தர்ப்பம் மட்டக்களப்பில் கொடுக்காமல் இருக்கப்படுகின்றது. இப்படி ஒரு தங்களை தங்கள் நிதானமான கொள்கைகளை கொண்டிராத கட்சியாக தற்போது வந்துவிட்டது. இதில் நாங்கள் நான் ஸ்ரீதரன் அவர்களை எதிர்பார்த்தேன். ஒரு தலைமைத்துவத்தை எடுத்து செயற்பட போகும் ஸ்ரீதரன் மிக துணிவாக இறங்கி செயற்பட வேண்டிய முறைமையை தவற விட்டு விட்டார். இதுதான் எனக்கு தெரிந்தது. இது நான் இது அவருடைய செயற்பாடுகளும் நேரடியாக மோதுவதாக அமைந்திருக்குமாக இருந்திருந்தால் இன்று அவர் சில வேளைகளில் அவரை விட்டு பலர் போகாமல் அவருடைய இருந்திருக்கலாம். தற்போது எல்லோருக்கும் அவர் செயற்படுவாரா, அவரை நம்பி இறங்கலாமா இருக்கலாமா என்ற கேள்விக்குறி எனக்கும் சேர்த்துத்தான் சொல்கின்றேன். எனவே அந்த இடத்தில் எல்லாவற்றையும் சிந்தித்துவிட்டு நாற்பது வருடங்கள் நான் பத்திரிகை நடத்துகின்றேன். இது நாற்பதாவது வருடம் என்னுடைய அனுபவம். அதோடு நான் ப பத்து வருடங்கள் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கின்றேன். அதற்கு பின்பும் தொடர்ச்சியாக நான் அரசியலை கொண்டு போகின்றேன். என்னுடைய பத்திரிகை அது அது மிக தெளிவாக ஒரு நடுநிலையோடு ப ஓடிக்கொண்டிருக்கின்றது, பயணிக்கின்றது. இரண்டையும் சமாளிப்பது இங்கே கொள்கை வேறு, அங்கு பத்திரிகையின் கொள்கை வேறு. இருந்தாலும் ரெண்டையும் சமாளித்து இன்றும் நாங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம். உதயன் பத்திரிகை முன்னிலைத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் இதை உணர நான் சொல்லுகின்றேன் மறுத்துவிட்டார்கள் என்பதால் நான் நினைக்கின்றேன். இருந்த மூத்த தமிழரசுக் கட்சியில் இருந்த மூத்த உறுப்பினர்கள் இதை உணர்ந்திருந்தால் நான் மாத்திரமல்ல, என்னை போல் பலரை அவர்கள் வைத்திருந்திருக்கலாம். தங்களுடைய கட்சிக்கு கட்சியை வளர்ப்பதற்கு வைத்திருந்திருக்கலாம். நாங்களும் நிச்சயமாக வளர்த்து கொடுத்திருப்போம். நான் கட்சியில் இருக்கும்போது என்னாலான சகலதையும் நான் யார் கேட்டாலும் செய்து கொடுப்பது வழக்கம். வட்டுக்கோட்டையில் தனியாக ஒரு க ஒரு காரியாலயம் அமைத்து அங்கே வட்டுக்கோட்டை தமிழரசு கட்சிக்கென்றொரு தனித்துவமான பெயரை எடுத்து கொடுத்திருக்கிறேன். அதுக்கு இன்றும் அந்த பெயர் இருக்கின்றது. அநேகமாக நான் போட்டவர்கள் தான் அங்கே வேட்பா வேட்பாளர்களாக நிற்கின்றார்கள். எனவே இனி இப்போது அது இனி இனிமேல் அது அவர்களுடைய கெட்டித்தனம், தாங்களாக மக்களை அணுகி வந்து போவது. இது ஒரு புறம் இருக்க, இப்போ நான் இந்த தமிழ் தேசியம், நிலையான தமிழ் தேசியத்தை கொண்டிருக்கும் கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சிக்கு முழுமையாக நான் ஆதரவு ஆதரவு அளிப்பது என்பதை உறுதியாக எடுத்தாலும், அது மாத்திரமல்ல, அவர்களிடம் அந்த நிர்வாகங்களும் மிக கட்டுக்கோப்பாக இருக்கின்றது. அதையும் நான் அவதானித்தேன். எங்களிடம் பலருடைய பலர் மூத்த உறுப்பினர்கள் இருப்பதால் அந்த நிர்வாகங்களில் பல தலையீடுகள் இருக்குது. அதை நான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, பாகுபாடு காட்டுவது தமிழரசு கட்சிக்குள் நிறையவே இருக்கின்றது. ஒருவர் பொருத்தமா இல்லையா என்பதை ஆராய்ந்திருந்தால் அந்த நிலைமை இங்கே கஜேந்திரகுமாரோ கஜேந்திரனோ சுஹாஷோ அல்லது யாராக இருந்தாலும் அவர்களிடம் அதை காணவில்லை. அவர்கள் திறமைக்கு முதலிடம் கொடுக்கின்றார்கள் என்பதை நான் அவதானித்தேன். அவர்கள் இளைஞர்களுக்கும் கூடுதலான சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இதற்கு அப்பால் பல காரணங்கள் உண்டு. இந்த கட்சியை ஏன் நாங்கள் ஆதரிக்க வேண்டும், மக்களை ஏன் ஆதரிக்க வேண்டும் என்று காலப்போக்கில் நிச்சயமாக இப்போது அவர் முழு முயற்சி எடுக்கின்றார். ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிகளையும் அல்லது தமிழர்கள் தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும், ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள் ஒற்றுமையாக கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி அவர் எடுக்கின்றார். இதற்கு நான் முழுமையாக என்னுடைய ஆதரவை சொல்லியிருந்தேன் நேற்று நான் அவரிடம் பேசும்போது. எனவே கட்சி கட்சி வ கட்சியை வள வளர்றது வேறு, கட்சியை வளர்க்குறது வேறு. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்களுக்கு எங்களுடைய எங்களுக்கு தமிழர்களுக்கு என்ன தேவை, தமிழர்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பது கொண்டு செல்லப்பட வேண்டும். இப்போது நாங்கள் உடைந்து நிற்கின்றோம், பிரிந்து என்று சொல்வதிலும் பார்க்க சுக்கு நூறாகத்தான் நிற்கின்றோம். எவ்வாறு இதை இதை பொருத்தி கொண்டு வருவதென்று பாருங்கள். இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு எது எங்கே போவது, என்னத்தை செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கிருந்தோ கொழும்பிலிருந்து வந்தவர் கொழும்பிலிருந்து வந்த ஒருவர் பேசுகின்றார் பேச்சை, அவருடைய பேச்சுக்கு இவர்கள் எடுபட்டு விட்டார்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் சிந்திப்பார்கள். எப்போ சிந்திப்பார்கள்? எங்களுக்கு எவ்வாறு எவ்வாறு மேலும் பல பின்னடைவுகளை நாங்கள் சந்திக்கும் போது அது அவர்களை தாக்கப் போகின்றது. இது உண்மையிலே இந்த அனுபவம் உள்ள பெற்றோர்கள், அனுபவம் உள்ள அனுபவம் உள்ளவர்கள், வயது வந்தவர்கள் எல்லோரும் இளைஞர்களை சரியான முறையில் வழிநடத்த வேண்டும். அவர்கள் அங்கே போகின்றார்கள், இங்கே போகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு போக முடியாது. இப்போது கூட பாருங்கள், நாங்கள் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு விரைவாக ஒரு தேசிய கட்சி தன்னுடைய காலை பதிக்கும் என்று. ஆனால் அவர்களுக்கு என்னத்தை கொடுத்தால் கால் பதிக்கலாம் என்றொரு கதை வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலம் எங்களுடைய நாங்கள் தமிழ் கட்சிகளும் நாங்கள் ஒன்றுபடவில்லை. தமிழ் கட்சிகளும் நாங்களும் பல பல விதமான கொள்கைகளுடன் மக்களிடம் போய் மேடையேறி சொல்ல பேசும்போது மக்கள் குழம்பி விடுகின்றார்கள். அப்போது அவர்களுடைய குழப்பத்திற்கு தனிய அங்கே என்பிபி காரணம் அல்ல. முதலில் நாங்கள் எங்களிடம் ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டும். இப்போ கூட இந்த தேசிய கட்சி ஒன்றுதான் நிலைநாட்டு நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். மற்ற தேசிய கட்சிகளும் உள்ளே வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு.
இதை தடுப்பதாக இருந்தால் முதலில் நாங்கள் கட்சி பேதமின்றி எல்லோரும் நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். முதலில் ஒற்றுமை வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால்தான் நிதானமாக நின்று அடிக்கலாம். அதற்குத்தான் நாங்கள் ஒன்றை நாங்கள் மிக சிறிய வகுப்பிலேயே படித்திருக்கின்றோம். தனியாக நின்று ஒரு விறகு கட்டையை உடைக்க முடியாது, நான்கு பேர் சேர்ந்து அதை உடைத்தார்கள். அந்த கதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதாவது ஒற்றுமையாக இருந்தால் எதையும் நாங்கள் உடைக்கலாம், ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம். ஒற்றுமையாக இருந்தால் நாங்கள் இருந்தபடியால் தான் இருபத்தி ரெண்டு ஆசனங்களை கைப்பற்றினோம் வடக்கு கிழக்கில். அந்த நேரம் இருந்த ஒற்றுமை வேறு எடுத்தோம். பின்னர் இருபத்தி ரெண்டு படிப்படியாக அது குறைந்தது. மிக ஒரு தூர நோக்குடன் அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வரப்போகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு கொள்கை இருந்தது, தமிழர்களை மெதுவாக பிரிக்க வேண்டும், பிரித்து ஆள வேண்டும் என்று. இங்கே அந்த பிரிக்கப்பட வேண்டிய நிகழ்ச்சி நிரலில் எங்களுடைய வடக்கு கிழக்கை பிரித்தார்கள். முதலில் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் வேறு யாரும் அல்ல, தற்போது என்பிபி என்று சொல்லப்படும் முன்னாள் ஜேவிபி அவர்கள் வழக்கை போட்டு த வடக்கையும் கிழக்கையும் தமிழர்களையும் முஸ்லீம்களையும் பிரித்தார்கள். இது அன்றே நாங்கள் உணர்ந்திருக்க வேண்டும், இனிமேல் நாங்கள் ஒரே கட்சியாக செயற்பட வேண்டும் என்ற நிலப்பாட்டை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று எங்களுடைய நிலைமை மிக மிக மோசமாக இருக்கின்றது. அதுவும் வரப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தல் எங்களுக்கு நல்ல காலமாக இருக்குமாக இருந்தால் வேறு தேசிய கட்சிக்கு போகாது அமைப்பதற்கு. எங்களுடைய தமிழ் கட்சிகள் அமைக்கட்டுக்கும், தமிழ் கட்சிகள் ஒன்றாக நிற்கட்டுக்கும், அமைக்கட்டுக்கும், எந்த கட்சி என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது நடைபெறாத பட்சத்தில் தற்போது ஜெனீவாக்கு போய் சொல்லுகின்றார்கள், எங்களுடன் தமிழர்கள் சேர்ந்து விட்டார்கள், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை அத்தனை உயர்ஸ்தானியர் ஆலயத்துக்கும் அவர்கள் அவர்களுக்கு ஒரு என்ன வழியிலோ அவர்களுக்கு உடனடியாக தெரிவிப்பார்கள். இன்று தமிழர்கள் தங்களுடைய இந்த தீவிரவாத, அவர்கள் அதை நாங்கள் கேட்கின்ற தேசியத்தை எங்களுக்கு தீவிரவாத கொள்கை என்று தான் சொல்லி இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் கைவிட்டு விட்டார்கள், எங்களுடன் சேர்ந்து பயணிக்க விரும்புகின்றார்கள் என்ற ஒரு படத்தை கொடுப்பார்கள். இது மிக ஆபத்தான படம். இவ்வளவு, அதாவது எங்களுடைய தமிழ் மக்களை இவ்வளவு தூரம் நாங்கள் இழந்து ஒரு கட்டத்தில் நிற்கும்போது எல்லாவற்றையுமே தலைகீழாக மாற்றிவிட்டு அமைத்துவிடும். இம்முறை வரப்போகின்ற இம்முறை வரப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தல் இது நிச்சயமாக தலைவிதியை மாற்றப் போகின்றது. எங்கே ஒன்றில் எங்களுக்கு நல்லதாக மாறலாம், அல்லது இப்போ இருக்கும் அரசாங்கத்துக்கு நல்லதாக மாறும். இப்போ இருக்கின்ற அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் ஓரளவுக்கு காலை ஊண்டி விட்டார்கள், மட்டக்களப்பில் ஊண்ட முடியவில்லை. என்ன செய்கின்றார்கள்? பொறுத்த நேரம் பார்த்து எவ்வளவோ காலம் இருக்குது, பிள்ளையானை கொண்டு வந்தார்கள். பிள்ளையான் பற்றியதை அங்கேயே சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் நினைக்கின்றார்கள், ஓ இவர் எங்களை காப்பாற்ற வந்த தெய்வம் போல செய்கின்றாரே என்று கதைக்கின்றார்கள். உண்மைதான். பாருங்கள், ஒவ்வொரு தூரம் அவர்களுக்கு நல்ல காத்திரமான நேரத்துக்கேற்ற அறிவுரை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த என்பிபியில் இருக்கின்றார்கள் என்று. இப்போது ஒவ்வொருவருடைய காலை காலையில் எழுந்தால் அல்லது நீங்கள் எலக்ட்ரானிக் மீடியா எதை தட்டினாலும் முதலில் வருவது பிள்ளையான் பிள்ளையான் பிள்ளையான், எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ கோடி இருக்குது. ஒருவரும் நம்ப வேண்டாம், பிள்ளையானுக்கு எந்தவித தண்டனையும் கிடைக்காது. ஏன்? அங்கே ரணில் எதிர்க்கின்றார், நாமல் எதிர்க்கின்றார், ஜனாதிப முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச இருக்கின்றார், சந்திரிகாவும் அதே நிலைத்தான் இருக்கின்றார். ஏனென்றால் சிங்கள மக்கள் அவர்கள் திருப்பி விடுவார்கள், இவருக்கு மேலே நடவடிக்கை. அவர்கள் சொல்கின்றார்கள், சிங்களவரை காப்பாற்றியவர்கள் கருணாவும் பிள்ளையானும் என்று நேரடியாக சொல்லுகின்றார்கள். ராஜித சேனரத்ன சொல்லுகின்றார், நாங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று. அஞ்சூற்றி எண்பத்தெட்டு கோடி சேர்த்தது பெருசல்ல, எங்களுக்கு சிங்கள மக்களை காப்பாற்றி தந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனவே இவர்களும் இப்போதைய நாடகம் இவர்களுடைய தேர்தல் நாடகம். நிச்சயமாக மிக அவதானமாக உன்னிப்பாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவதானித்தீர்கள் என்றால் மிக லாவண்யமாக மிக கச்சிதமாக இந்த யாரு பிரதம மந்திரி அவர்களும் சரி, நமது ஜனாதிபதி அவர்களும் சரி, இளைஞர்கள் இன்று பின்னால் போய் நிற்கின்றார்கள் என்ற உண்மை இருக்கின்றது. ஆனால் இப்போது தனிப்பட்ட முறையில் அத்தனை உள்ளூராட்சி வேட்பாளர்களும் தங்களுடைய தங்களுடைய வட்டாரங்களில் சரியான முறையில் மக்களை வழிப்படுத்துவார்கள் என்றால், மக்களுக்கு தெரியக்கூடிய வகையில் அவர்களுக்கு எல்லா விளக்கங்களும் கொடுப்பார்களாக இருந்தால் நாங்கள் தமிழ் கட்சிகள் சபையை கைப்பற்றலாம். இல்லாவிட்டால் மிக மிக ஆபத்தான ஒரு நிலைத்தான் இருக்கின்றோம் என்று சர்வதேச ரீதியில் நாங்கள் முடக்கப்பட போகின்றோம்.
எங்களை மக்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு ஒரு செயற்பாட்டை, ஒரு சொல்லை, அல்லது மக்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு எண்ணத்தை விதைக்கின்றார்கள், விதைக்கப் போகின்றார்கள் ச சர்வதேச சமூகத்துக்கு. அதற்காகத்தான் அவர்கள் மிக எளிமையாக கௌரவமாக நாடகம் ஆடிக்கொண்டு போகின்றார்கள். பாருங்கள், இவ்வளவு பிரச்சனை இருக்க மட்டக்களப்பு பிரச்சனையை எடுத்து மட்டக்களப்பில் அங்கே போட்டு வச்சிருக்கின்றார்கள். எத்தனையோ எங்கே திரும்பினாலும் புலனாய்வு புலனாய்வாக்கள் இருக்கின்றார்கள். ஏன் இவ்வளவு காலமும் பிள்ளையான் ஒவ்வொரு விடயத்திலும் பணம் சேர்க்கும் போது அவர்களுக்கு தெரியாமலா இருந்தது? எங்கே போனார்கள் புலனாய்வு புலனாய்வில் இருக்கின்றவர்கள்? தெரியும், ஜேவிபிக்கும் தெரியும். இன்று அவர்கள் தாங்கள் அங்கே மட்டக்களப்பில் கால் ஊண்ட வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு நாடகத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். சரி, அவர்கள் இந்த நாடகத்தை நிப்பாட்டி விட்டு தேர்தல் முடிந்த பின்பு செய்யட்டுக்கும் பார்ப்போம். அது நடக்காது. தேர்தலுக்கு தேர்தல் தேர்தல் கிட்ட ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் ஏதாவது ஒன்று மக்களை கவரக்கூடிய மாதிரி, மட்டக்களப்பு மக்களை கவரக்கூடிய மாதிரி, கிழக்கு மாகாண மக்களை கவரக்கூடிய ஒரு செயற்பாடு நடக்கத்தான் போகின்றது. இங்கேயும் அது நடந்து கொண்டு நடந்து நடந்து முடிந்து விட்டது. இப்போது மக்கள் பின்னால் நிற்கின்றார்கள். ஆனால் இந்த நாங்கள் சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இந்த நேரம்தான் நாங்கள் மக்களிடம் செல்லலாம், மக்களிடம் கொண்டு போக முடியும். எவ்வாறு நாங்கள் மீண்டும் அவர்களை தேசியத்தின்பால் நிலை நிறுத்தலாம், எங்களுடைய எங்களுடைய கொள்கைகள் என்ன, நாங்கள் அடைய வேண்டிய இலக்கு என்ன என்பது பற்றியெல்லாம் அத்தனை பேரும் அவர்களுக்கு அந்தந்த கட்சிக்காரர் தங்களுடைய உறுப்பினர்களுக்கு சரியான முறையில் வகுப்புகள் எடுத்து அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். இங்கே கேட்கின்றவர்கள்லாம் வருங்கால அரசியல்வாதிகளாக வரப்போகின்றார்கள். எனவே நிச்சயமாக ஒரு ஒரு முறை அத்தனை கட்சிகளும் அவர்களுடைய வேட்பாளர்களுக்கு கூட்டங்களை வைத்து இவ்வாறு மக்களிடம் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி செய்தால் ஒழிய நாங்கள் தவற விட்டு விடுவோம். இதுதான் இன்றைய இன்றைய வரப்போகின்ற தேர்தலில் நாங்கள் முகம் கொடுக்க போகின்ற ஆபத்தை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். இன்னும் இருக்கின்றது சொல்லுவதற்கு, அது பின்னர் மீண்டும் மீண்டும் ஒரு கட்சியை நாங்கள் சொல்வதாக வந்துவிடும். எனவே நான் முக்கியமான ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வந்ததனை சொல்லிவிட்டேன். அடுத்ததாக நாங்கள் ஒவ்வொரு முறையும் கடவுள் தான் காப்பாற்ற வேணும் என்றது அதெல்லாம் எல்லாரும் சொல்லலாம் தானே, காலமிலேருந்து பின்னரும். அப்படி இல்லை. எங்களோட முயற்சி, ஊடகவியலாளருடைய முயற்சி, மற்றது எல்லோருமாக சேர்ந்து எங்களுடைய மக்களை திருப்ப வேண்டும். எங்களுடைய மக்களை திருப்பி இம்முறை அவர்கள் விரும்பிய தமிழ் கட்சிக்கு போடட்டுக்கும், தமிழ் கட்சிக்கு போடட்டுக்கும். இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இவர் ஜனாதிபதி அவர்கள் பல விஷயங்களை கையாளுகின்றார். ஏன் இப்போ இந்த நேரம் அவருக்கு ஊடகவியலாளர்களை கையாளுவதற்கு நேரம் இல்லையா?
வந்தவுடன் அந்த அதை நாங்கள் செய்கின்றோம், இதை செய்கின்றோம், லசந்தாவை பார்க்கின்றோம், எக்னலிகொட க அதை நாங்கள் எடுக்கின்றோம் என்றெல்லாம் கதைத்தார்கள். என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இங்கே எங்கள் பக்கம் சிவராம், அடுத்தது நிம நிமல் நிமலராஜன், சுகீரராஜன், எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நான் என்னுடைய கையால் உதயனுக்கு நடந்த நாற்பது சம்பவங்களையும் போட்டு அடித்து படங்களுடன் ஜனாதிபதி அவர்கள், அவர் ஜனாதிபதியாக வர முதல் உதயனுக்கு வந்திருந்தார். வந்திருந்த போது இதை கொடுத்தேன், இந்த விடயம் எடுக்க எடுக்கப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும் என்று. வடக்கு கிழக்கில் இருக்கும் எந்த ஊடகவியலாளரை பற்றியும் ஊடகவியலாளர் தங்கள் அவர்கள் அவர்கள் அவர்களும் எத்தனையோ பேர் தங்கள் இந்த ஊடக தொழிலின் மூலம் தங்களை இழந்திருக்கின்றார்கள். அவர் அதை பற்றி கணக்க கருத்தில் எடுக்கவில்லை. இவையெல்லாம் போக வேண்டும். ஆனால் நாங்களும் பல பல தடவைகள் அல்ல சில தடவைகள் சில தேவைகளுக்காக சிலது அவர்களுக்கு சார்பாக ஓடுகின்றது. இங்கே எந்த கேள்வியும் தேவைகள் என்ற தேவை இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறீங்கள் இல்லை. ஆனால் நான் நாற்பது வருஷத்துக்கு முதல் அவதானிச்சவை சொல்லுகின்றேன். இதே மாதிரி ஒவ்வொருவரையும் அப்புறப்படுத்தும் போது ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாதமும் பலர் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். சொன்னது, நாங்கள் ஒன்றை அடைகிற இலக்குக்கு ஒரே எண்ணத்தில் உள்ளவர்கள்லாம் இங்கே இருக்க வேண்டும் என்று. பின்னர் சரியாக இருந்தது. இப்போது மீண்டும் நாங்கள் ஒரு, அது அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது தனியாராக இருக்கட்டும் அல்லது இளைஞர்கள் அந்த எந்த விதமான அந்த வகுப்பாகவும் இருக்கட்டும், நாங்கள் எதிலையும் திடகாத்திரம் இல்லாத ஒரு கொள்கைக்குள்ளே போய் மாட்டுப்பட்டு நிற்கின்றோம். அதை மாட்டுப்பட்டு என்று சொல்லலாம். ஏனெனில் இளைஞர்கள் இளைஞர்களைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துவது. துரதிருஷ்டவசமாக கடந்த முறை இளைஞர்கள் மூன்று பேரை கொண்டு வந்து விட்டார்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக. அதன் பின்பு அவர்கள் இப்போது அவர்களை பற்றி நீங்களே எழுதி கொண்டிருக்கின்றீர்கள், கதைக்கின்றீர்கள், பார்க்கின்றீர்கள். அவர்கள் மக்களை பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நீங்கள் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ், தமிழரசு கட்சி அத் அன்று வேறு பேர், அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வயதிலும் மூத்தவர்கள், எல்லோரும் நன்றாக படித்தவர்கள், மக்களுடன் சேர்ந்து வேலை செய்பவர்கள். என்னிடம் அந்த படம் இருக்கின்றது, வேண்டுமென்றால் நான் தரலாம், நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்தால் இப்போது இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அதை ரெண்டையும் ஒட்டி வைக்க வேணும்.
அப்பதான் விளங்கும். வகுப்பெடுக்க வேணும்னு சொன்னால் வகுப்பெடுக்கத்தான் வேணும். பழையவர்களையும் புதியவர்களையும் போட்டு அரசியல் அறிவு எங்களுடைய மக்களுக்கு வளர்க்கப்படவில்லை. அதை பல்கலைக்கழகமும் செய்யவில்லை. ஆனால் இன்று பெரதனியாக்கு போனீங்களென்றா அல்ல ஜாவத்தனாவுக்கு போனீங்களென்றா அங்கே அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. யூஎன்பி இருக்கின்றது, எஸ்எல்எப்பி இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது. ஏனோ தெரியவில்லை, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாத்திரம் அது விதிவிலக்காக இருக்கின்றது. ஒருவருடைய படம் மாத்திரம் தொங்குகின்றது, ஒருவருடைய போட் மாத்திரம் தொங்குகின்றது. இப்போ அது கலட்டப்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய மக்களுக்கு யார் இந்த அரசியல் அறிவை கொண்டு போக போகின்றார்கள்? அவர்கள் நின்று நிதானமாக பேசி நிதானமான பாருங்க கேள்விகளை கேட்கின்றார்கள். ஒரு காத்திரமான கேள்விகள் அவரிடம் கேட்கப்படுவதில்லை. ஆக ஜேர்னலிஸ்ட் கேட்டால் தான் அது இருக்குது. மக்கள் கேட்க கேட்கணும். மக்கள் வேறு ஒருவர் வரும்போது மக்கள் அதில் நின்று கேட்க வேண்டும். அவர்கள் செட்டப் பண்ணி வச்ச கேள்வி கேட்கிற ஆட்களை விட்டு உண்மையான ஆட்களை கொண்டே கேட்க வேண்டும். அங்கே எட்டு அவர்கள் ஒரு பழக்கம் இருக்குது. எல்லா த இலங்கை கட்சிகளுக்கும் எல்லா தேசிய கட்சிகளும் பத்து பேரை வைத்திருப்பார்கள். அவர்கள் எட்டு திக்கிலும் இருவர் முன்னுக்கு மேடைக்கு கிட்டவும் இருப்பார். அவர்களெல்லாம் கேள்வி கேட்பினார். அந்த கேள்விக்கு அவர் மறுமொழி சொல்லி கொண்டிருக்கீங்களே, நேரம் போயிருந்தானே. இங்கே சிக்கலான கேள்வி அந்த அவர்களுடைய அந்த திசையிலிருந்து வரும் கேள்விகள் அவர்களுக்கு தெரியும் யார் கேட்கிறார் என்று. மற்றவர்களை கேட்க விட மாட்டார்கள். இது இவர்களுக்கும் அந்த அதை போடுகின்றார்கள். ஜேவிபியும் என்பிபியும் அதை தருகின்றது. கொண்டு செல்லுங்கள். என்பிபி என்ன செய்தது தமிழர்களுக்கு? எந்தெந்த வகையில் அவர்கள் அவர்கள் எங்களுக்கு எதிராக வேலை செய்தார்கள், இதை கொண்டு செல்லுங்கள். பல பல இருக்கின்றது. சந்திரிகா கொண்டு வந்த நிர்வாக அமைப்பை ஏற்காமல் அவர்கள் பகிஷ்கரித்தார்கள், வடக்கு கிழக்கை துண்டித்தார்கள். அது மாத்திரமில்லை, பல பல விஷயங்கள் நடந்திருக்கின்றது. வேணுமென்றால் அதற்கு வேறையாக நான் ஒரு உங்களுக்கு தரலாம் என்ன நடந்தது என்று. ஆனால் இப்போது நான் இந்த மெயினாக கூ கூடுதலாக இதை வைத்தது, இந்த கூட்டத்தை நான் உங்களுடைய ஊடகவியலாளரை சந்தித்தது ஒன்று, ஏன் நான் கஜேந்திரகுமாருக்கு என்னுடைய ஆதரவை கொடுக்கின்றேன், அவருடன் சேர்ந்து பயணிக்கிறதுக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன், விருப்பமாக இருக்கின்றேன். அது எல்லாவற்றுக்கும் அப்பால் ஒரு முறை நாங்கள் இந்த சபைகளை இபிடிபிக்கு கொடுத்திருந்தோம். என்ன நடந்ததுன்னு தெரியும். அதுக்கு பின்னர் தமிழரசு கட்சிக்கு காத்திரமான சபைகள் கொடுக்கப்பட்டது. இம்முறை ஒரு மாற்றத்துக்கு அதை ஏன் கஜேந்திரகுமாருக்கு கொடுக்கக்கூடாது? கொடுத்து பார்க்கிறது. செய்யாவிட்டால் மக்கள் முடிவெடுக்கலாம். எனவே இதையும் நீங்கள் சிந்தி சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாரும் மாற்றம் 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 என்றால் இங்கேயும் ஒரு மாற்றத்தை பார்க்கிறது. நன்றி, வணக்கம்.